நீலகிரி மாவட்ட அதிமுக சார்பாக உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட கழகச் செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் மாவட்ட கழக அமைப்புச் செயலாளர் அர்ஜுனன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், குன்னூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாந்திராமு, கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் ஆகியோர் முன்னிலையில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இளைஞர் பாசறை மாவட்ட செயலாளர் ஹக்கீம் பாபு, மீனவரணி மாவட்ட செயலாளர் விஷாந்த், அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, where your shopping never ends.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும்.
மரணங்களுக்கு நீதி வேண்டும்.
வேண்டும்.
மரணங்களுக்கு நீதி வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.